வந்தேனா வந்தேன் கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன். தேவகி பாலனாய் யசோதை கண்ணனாய் வந்தேன் கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன். தேவகி பாலனாய் யசோதை கண்ணனாய் வந்தேன் கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன். குன்றை எடுத்தவன் குடையா பிடித்தவன் கோபால கண்ணனும் வந்தேன் வந்தேன். குன்றை எடுத்தவன் குடையா பிடித்தவன் கோபால கண்ணனும் வந்தேன் வந்தேன். வந்தேனா நான் இந்தையார் வந்தேன் கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன். கோபியார் வீட்டிலே பாலை குடித்தவன் கோபால கண்ணனும் வந்தேன் வந்தேன். கோபியார் வீட்டிலே பாலை குடித்தவன் கண்ணனும் வந்தேன் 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 கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன். எந்த மாதவா மாதவா மாதவா
கோவிந்தா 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 மே ஹரி கோவிந்தா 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 மே கோவிந்தா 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 மே ஹரி கோவிந்தா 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 மே கோவிந்தா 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 கோவிந்தா. கோவிந்த கொண்டவர் ஆடுவேரா இந்த பாட்டு ரக்கட தேடுவேரா. கோவிந்த கொண்டவர் ஆடுவேரா இந்த பாண்டு ரக்கட தேடுவேரா. கோவிந்த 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 மே ஹரி கோவிந்த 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 மே கோவிந்தா கோவிந்தா
மாதவா
கோவிந்தா கோவிந்தா.
மாதவா
எப்படி தெரியுமா?
மாதவா
இது டூப்ளிகேட் சாமியா இல்ல ஊரை ஏமாத்துற சாமியா சோதிக்கணும்.
மாதவா
ஏன்னா வச்சுக்கோ, சில சாமிகள் எல்லாம் பொய் சொல்லி கூத்தியார வச்சுக்குதுங்க.
மாதவா
அதனால இது பொய் சாமியா இல்ல டூப்ளிகேட் சாமியான்னு பாக்கணும்.
மாதவா
சாமி உந்தோ எந்தோ நேரம் இருக்குதா சாமி?
மாதவா, தவறான வார்த்தையெல்லாம் பேச வேண்டாம்.
தவறான வார்த்தை பேசணும் சுவாமி.
ஆமா
உண்ணாமும் எண்ணாமும் நேரம் இருக்குதா?
ஆமா இருக்கின்றது.
நட்டுக்கிட்டுக்குதா?
ஒரே மாதிரி இருக்கின்றது.
ஒரே மாதிரியே இருக்கிறது.
ஆமா.
சாமி, நீ பொய்யான சாமியா இல்ல ஊரை ஏமாத்துற சாமியா இல்ல ஊரு இருக்கிற தாயிலே புல்லாம் திருட்டு சாமியான்னு இப்ப கண்டுபிடிச்சிடணும்.
சரி சரிப்பா. சரி.
அண்டா புண்டா வாயா அருவு கட்ட ஆளு வாயா
மாதவா,
சுவாமி.
அண்ட குண்டவாயா அறிவு கெட்ட வாலிவாயா என்று கேட்கின்றாய். அண்டத்தை ஓரடியே அளந்தவனே கோவிந்தா கோவிந்தா.
ஓஹோ, ஒரு அளவு சொல்றாரு
சொல்றாரு.
சுவாமி.
மாதவா.
கூத்தார் ரசிக்க மாட்டாரு அவரு.
ஆமா ஆமா ஆமா. தேக்கி மகனே கோவிந்தா கோவிந்தா.
மாதவா, தேவகி மைந்தனே கோவிந்தா கோவிந்தா.
நானே
தேவகி மைந்தனே கோவிந்தா கோவிந்தா.
ஓ தேவிக்கு மகனே கோவிந்தா கோவிந்தா சொல்றேங்க.
ஆமா.
சுவாமி நோண்டு வார்த்தை கேட்கலாமா?
மாதவா, கேளு. கேட்கலாம்.
எப்படி தெரியுமா? என் குஞ்ச தூக்கிட்டு போவனே கோவிந்தா கோவிந்தா.
மாதவா, உன் குஞ்சை நான் திருட கிடையாது.
யார் திருடந்து?
மாதவா, நான் ஏறி வரக்கூடிய கருடனாகப்பட்டது உன்னுடைய கோழி குஞ்சு எடுத்து சென்றது, அதை கேட்கின்றாய். அதுதானே உனக்கு குறை.
ஆமா.
மாதவா, ஒரு கோழி குஞ்சு சென்றால் உனக்கு 1000 குஞ்சு தருகிறேன்.
1000 குஞ்சு சரியா?
ஆமா. ஏ
சாமி, எப்படி தெரியுமா?
மாதவா,
எந்த ஒரு கோழி குஞ்சு இருந்தது, என் தங்கச்சி ஒரு கோழி குஞ்சு இருந்தது.
சரி, மைதா,
என் தங்கச்சி கோழி குஞ்சு வந்து பட்டியாக்கும், என் கோழி குஞ்ச வந்து உருண்டையாக்கும்.
சரி.
அதனால எப்போ என் தங்கச்சி குஞ்சு தூக்கிட்டு போச்சியோ என் குஞ்சாகப்பட்டது முள்ள வணங்கிட்டே கிடக்கு சுவாமி.
மாதவா, 2 கோழி குஞ்சில் இருந்தால் அது ஒன்றுக்கொன்றாக விளையாடிக் கொண்டிருந்தது. அது ஒன்று இல்லாவிட்டால் அது சுருங்கி படுத்து இருக்கும். அதுதானே? அப்படி இருந்தாலும் உனக்கு ஒரு கோழி குஞ்சு சென்றால் உனக்கு 1000 கோழி குஞ்சு தருகிறேன்.
சுவாமி,
மாதவா,
இந்த ஒரு குஞ்சுக்கே வழி இல்ல, 1000 குஞ்சு கொடுத்தா வச்சுக்கோ சுவாமி, நீ எங்க சாமி போவ?
மாதவா, உனக்கு ஒரு கோழி குஞ்சு வைத்து ஊர் ஊரா ஆட்டாடி இருக்கின்றேனே, வீட்டில் இருப்பது நிம்மதி கிடையாது.
ஆமா, நிம்மதி கிடையாது.
ஆமா, அப்படின்னு தெரிவிக்கின்றார். அப்படி சொன்னாலும் உனக்கு 1000 கோழி குஞ்சு கொடுத்தால் கோழி பண்ணை வைத்து வீட்டில் இருக்க முடியாக உனக்கு நான் தருகிறேன்.
அப்படியா?
ஆமா
சரி சுவாமி, அந்த கோழி குஞ்சு வந்து பண்ண வச்சு பொடிச்சுக்கோன்னு சொல்றீங்க, அப்படியே ஆகட்டும் சுவாமி.
ஆமா. மாதவா, அப்படி இருக்கின்ற போது எதற்காக வந்தேன், எங்கிருந்து வந்தேன் தெரியுமா என்ன?
தெரிவித்தா தெரியும் சுவாமி.
மாதவா, தெரிவிக்கின்றேன். நான் அருகவி மூலம் என்று யாவரம் சொல்கின்றேன். அருகவி மூலம் யாவரம் கேட்டாய் மாதவா, அருகவி மூலம் என்று யாவர தூது செய்ய அருகிருஷ்ண தேவன் வந்தேன்.
சுவாமி,
திருமூவரில் ஒருவன் ஸ்ரீபரன் ராமன் வாரே. ஹரியர சித்தமாயன் கபில சுசீல மேயன். ஹரியர சித்தமாயன் கபில சுசீல மேயன். ஹரியர சித்தமாயன் ஹரியர காளிங்க மனிதனில் ஆடின நடினமாம்.
காலையடினா
காளிங்க மனிதனில் ஆடின நடினமாம்.
காலையடினா.
கூடிய மனிதர் கூடிய செய்தவன் மாதவா, தாங்கள் தான் ஹரிஹரி நமோ நாராயணா யாதவ மாதவ கண்ணா கார்மேக வண்ண கமல கண்ணா இப்படி 108 நாமதம் படித்தவன் தாங்கள் தான்.
சுவாமி தாங்கள்
ஆமா, அப்படி இருக்கின்ற போது கிருத யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம். இந்த துவாபர யுகத்துல பூமி பாரம் தீர்க்க வேண்டும்.
தீர்க்க வேண்டும் என்று
அதற்காக நான் எங்கிருந்து எங்கே பிறந்தேன், எங்கிருந்து எங்கே வாழ்ந்தேன் தெரியுமா என்ன?
தெரிவித்தா சொல்லு சுவாமி.
தெரிவிக்கின்றேன். தேவ தேவகி பாலன் செல்வ ருக்மாணி லோலா. ஐயா மாதவா,
சுவாமி
தேவ தேவகி பாலன் செல்வ ருக்மாணி லோலா. அருகில் தேவன் வந்தேன், மூவரில் ஒருவன் திலீபனான் ராமன் வாரேன். காளிங்க மனிதனில் ஆடின நடினமா, காளிங்க மனிதனில் ஆடின நடினமா, கூடிய மனிதர் கூடிய செய்தவன் மாதவா.
சுவாமி
தாங்கள் வந்து கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் பூமி பாரம் தீர்க்க வேண்டாம்.
அம்மா
அதற்காக நான் எங்கு பிறந்தேன்? தேவ எம்மனுக்கும் வசுதேவருக்கும் வடமதுராபுரியில் பிறந்தேன். வடமதுராபுரியில் பிறந்தது வடமதுராபுரி. நான் வளர்ந்தது எங்கு தெரியுமா?
அம்மா எங்க?
தெரிவிக்கின்றேன். நான் அயற்பாடி திலகம் அருமாதவ தலைவன் மாதவா,
சுவாமி
அயற்பாடி திலகன் அருமாதவ தலைவன் அருகில் தேவானும் வந்தேன் கோவிந்தகம். அருகில் தேவன் வந்தேன்
ஹரிகிருஷ்ண தேவானு வந்தேன், ஹரிகிருஷ்ண தேவானு வந்தேன்.
மாதவா மாதவா மாதவா.
சுவாமி
அப்படி பிறந்தது வடமதுராபுரி, வளர்ந்தது ஆயர்பாடி என்று சொல்லக்கூடிய வேப்பலையில் வளர்ந்தேன். எப்படி என்றால், எவருக்கு பிறந்தது ஓரிடம், வளர்ந்தது ஓரிடம்.
எப்படி? அம்மா
எப்படி என்றால், என்னுடைய மாமனாக கம்சனாகப்பட்டவன் கொடிய வஞ்சகன், கர்ப்பம் பிடித்தவன்.
எப்படி?
அவன் என்ன செய்தான்?
என்ன செய்தான்?
என் தாய் தந்தை வசுதேவரையும் தேவகி ரோகிணியும் திருமணம் செய்து வன வேடிக்கை காட்டுவதற்காக ஊர்வலமாக ஏற்று சென்றான். செல்லும் தருணத்திலே அப்போது அசரீரி கூறியது, அடே கம்சா, உன்னோட தங்கமார்களை திருமணம் செய்து வன வேடிக்கை காட்டுகிறாயே, உன் தங்க வயிற்றில் பிறக்கும் குழந்தை 8வது குழந்தையால் உனக்கு மரணம் என்று தெரிவித்தது.
கட்டாய மரணம் என்று தெரிவித்தார்.
ஆமா, அசரீரி கூறியது. அதை கேட்டான் என்னுடைய மாமன். அவன் என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
என் தாய் தந்தைகள் இருவர்களையும் சிறைசாலையில் அடைத்து வைத்தான். அடைத்து வைத்து காவலர்களை வைத்து விட்டான். அப்படி என் தங்க வயிற்றில் பிறக்கும் குழந்தையை ஒவ்வொரு குழந்தையை பிறந்தாலும் தங்களிடத்தில் கொடுக்கும்படியாக கட்டளையிட்டான்.
கட்டளையிட்டார்.
அப்படி கட்டளையிட 7 குழந்தை பிறந்தது. 7 குழந்தையை கொண்டு போய் மாமன், ஆமா, அப்படி 8வது குழந்தையாக நான் பிறந்தேன்.
கொன்று குவித்து விட்டார். பிறந்து
பிறந்து என்னுடைய தந்தையார் வசுதேவர் தாங்களை கூடையில் வைத்து வாயிற்படியெல்லாம் பூட்டிக் கொண்டு இருந்தது. தந்தையார் என் கை வைத்ததும் அந்த வாயிற்படியெல்லாம் திறந்து விட்டது.
திறந்து விட்டது.
காவலர்கள் எல்லாம் மயங்கி தூங்கி விட்டார்கள். உறக்கம் வந்துவிட்டது. அப்படி என்று எடுத்து சென்று யமுனா நதிக்கரையிலே மழை பெய்து கொண்டிருக்கின்றது.
மழை பெய்து கொண்டிருந்தது.
ஆமாம், எனக்கு கூட கூட என் மேல் நாகம் குடை பிடித்துக் கொண்டு கூடவே வந்து இருந்தது.
கூட மேல நாகமும் குடப்பிடிக்க கூட வந்திருந்தது.
ஆமா, ஆயர்பாடியில கொண்டு போய் யசோதை இடத்திலே என்னை விட்டு வைத்து அங்கே யசோதை பெண் குழந்தை பெற்றுக் கொண்டு இருந்தால் அந்த பெண் குழந்தையை என்னை அங்கே வைத்து விட்டு பெண் குழந்தை எடுத்து வந்து என் மாமனிடத்தில் கொடுத்து விட்டார். அப்படி கொடுக்க தருணத்திலே, ஏனென்றால் என் மாமன் அங்க வருவதற்கு சாபம் இருக்கின்றது. முன் காலத்திலே தேவர் சபை கூடியது எங்கே? ஆயர்பாடியிலே. அப்படி தேவர் சபை கூடும் தருணத்திலே தேவேந்திரன் பட்ட வெள்ளையானில் வந்தார். அப்படி வரும் தருணத்திலே என்னுடைய மாமன் கம்சன் என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
அடே தேவேந்திரா, என்னை விட நீ பெரியவன் அல்ல. அப்படி யானையோடு தூக்கி அடித்து விட்டான். அப்படி பார்த்தார்கள் தேவர்கள் எல்லாம். அடே கமசா, இந்த ராஜசபையில கூடும் இடத்திலே இப்படி செய்து விட்டாயே, இந்த ஆயர்பாடிக்கு மீண்டும் வந்தால் உன் சிரசான வெடிக்க கடவதே அப்படின்னு தேவர்கள் எல்லாம் சாபத்தை கொடுத்து விட்டார்கள்.
ஒரு சாபமிட்டார்.
அதற்காக என் மாமன் ஆயர்பாடிக்கு வர முடியாது.
ஆயர்பாடு வரமிட்டார்.
ஆமா, அப்படி அந்த பெண் குழந்தை கொண்டு வந்து இங்கே விட்டு விட்டார். விட்ட தருணத்திலே பெண் குழந்தை இருந்தாலும் இது நம்மளுக்கு சத்ருவா இருக்கும் அப்படி என்று கொடுக்கும்படியாக கட்டளையிட்டார்.
சத்துருவாக இருக்கும் என்று கட்டளையிட்டார்.
பெண் குழந்தை கொண்டு வந்து விட்டார்கள். அப்படி இருக்கே என் மாமன் என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
பெண் குழந்தையை தூக்கி மேலே அறைந்து விட்டு வாளை கீழே பிடித்து விட்டான்.
வாழை பிடித்தால்
ஏனென்றால் தான் அது கொன்றால் அது வந்து அவனுக்கு பாவ நேரம்.
ஆமா, ஒரு பெண்ணாக கொண்ட ஒரு அரசனாக கொண்ட வச்சுக்க பாவத்த நேரம்.
அப்படி ஆமா, பெண் பாவம் என்று அவனுக்கு இருந்தது. அப்படி குழந்தையை தூக்கிவிட்டு தன் வாளை ஏந்தினான். வாளின் மீது விழுந்து குழந்தை சாக வேண்டும் என்று வாளை பிடித்தான்.
பிடித்தார்.
அப்படி பிடிக்கும் போது என்னுடைய மேல சென்ற குழந்தை யார்? என்னுடைய தங்கை பராசக்தி.
பராசக்தி.
ஆமா, அவள் என்ன செய்து சொன்னால்?
என்ன சொன்னார்?
அடே கமசா, என்னை கொல்ல உன்னால் முடியாது.
முடியாது.
உன்னை கொல்வதற்கு ஆயர்பாடிலே என் அண்ணன் வளருகின்றார், அவன் எப்படி கொல்லுவான், என்னால் உன்னால் முடியாது என்று அந்தரங்கத்தில் சென்று விட்டாள் என்னுடைய தங்கை பராசக்தி.
வளர்ந்து கொண்டிருக்கிறான். அம்மா.
அப்படி இருக்கும் தருணத்திலே என்னை கொல்வதற்காக ஆயர்பாடிலே பூதகியை அனுப்பினான், சகடா சூரனை அனுப்பினான், தேனுகா சூரனை அனுப்பினான், இப்படி பலமுள்ள அரக்கர்களை எல்லாம் அனுப்பினான். யார்? என்னுடைய மாமன் கம்சன் என்னை கொல்வதற்காக.
அம்மா.
அப்போது ஒன்றும் என்னால் கொல்ல முடியவில்லை. அப்போது வில்லன் திருவிழா என்று ஒரு திருவிழா செய்தான். எங்கே? வடமதுராபுரியிலே.
வடமதுரையில.
ஆமா, என்னை கொல்வதற்கு என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
வில்லன் திருவிழா வாசப்படியிலே மதம் பிடித்து யானையை கட்டி வைத்தான் தாங்களை கொல்வதற்காக. அப்படி வில்லன் திருவிழா என்று தாங்களை அழைப்பு கொடுத்தான். வந்து பார்த்தால் மதம் பிடித்த யானை இருக்கின்றது.
ஓ.
அந்த மதம் பிடித்த யானையால் நான் மடிய கட்டளை விட்டான். அப்போது பார்க்கும் தருணத்திலே மதம் பிடித்த யானையை தூக்கி பூமியில் அடித்து கொன்று விட்டேன். கொன்று விட்ட பிறகு என் மாமனையை மடித்து விட்டேன்.
தாங்கள்.
ஆமா, மடித்து விட்டு இந்த துவாபரயுகம் பூமி பாரம் தீர்க்க வேண்டாம். அதற்காக என் அத்தை மக்கள் என்று சொல்லக்கூடிய ஐவர் ராஜாக்களை காக்க வேண்டும். அப்படி இருந்தாலும் பஞ்சமன்று பகடை ஆடி சூதினால் சொக்கட்டான் ஆடி அவனி பவனி 56 தேசத்தையும் பறித்து விட்டார்கள் துரியோதனாதிகள்.
துரோகப்பட்டவர்
அப்படி பறித்திருக்க 12 வருடம் காட்டிலே ஓர் வருடம் அஜ்ஞாதவாசம் அப்படி என்று கட்டளையிட்டார்கள். அப்படி 12 வருடம் முடித்துவிட்டு அஜ்ஞாதவாசமும் முடித்து விட்டார்கள். முடித்து விட்ட தருணத்திலே இந்த தினத்திலே உபலாயத்தில் என்னுடைய அத்தை மக்கள் என்று சொல்லக்கூடிய ஐவர் ராஜாக்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த தினத்திலே தாங்களை கோரி தியானித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தியானித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, என் அத்தை மக்களை காக்க வேண்டாம், அவர்களை பார்க்க வேண்டாம். அதற்காக இந்த தினத்திலே தாங்களை கோரி தியானித்திருக்கின்றார்கள். அதற்காக என்னுடைய தேவி என்று சொல்லக்கூடிய ராதா ருக்மணி இருக்கின்றார்கள். அவர்களிடத்தில் விடை பெற்று என் அத்தை மக்களை காக்க வேண்டாம், அத்தை மக்களை காக்க வேண்டும். அதற்காக நான் பாண்டவர்களை பார்க்க வேண்டும். என்னுடைய தேவியிடத்தில் விடை பெற்று செல்ல வேண்டும். நான் அழைத்ததாக தேவியை அழைத்து வாருங்கள். அது சீக்கிரமாக சென்று.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.